வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று திருப்பரங்குன்றத்திற்கு மதுரை மாவட்டத்திற்கு 144 தடை உத்தரவு பிறப்பித்த திமுக அரசு. உண்மையில் திமுக அரசு திருப்பரங்குன்றம் மலையை தாரை வார்க்க நினைக்கிறதா? முருகர் கோவிலை தாரை வார்க்க நினைக்கிறதா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்தோனேஷியாவில் ஜகார்த்தா அதன் தலைநகரத்தில் ஒரு முருகர் கோயில் கும்பாபிஷேகம் நடந்தது. அதில் காணொலி வாயிலாக பிரதமர் மோடி கலந்து கொண்டு முருகனுக்கு அரோகரான்னார். ஸ்டாலின் என்ன பண்ணார்? தேர்தலுக்கு முன்பு முருகர்லாம் வேலை பிடிச்சாரு. அப்புறம் முருகர் மாநாடு நடத்தினாங்க. திராவிடம்னாலே போலி பகுத்தறிவு, தீவிர ஹிந்துத்துவ எதிர்ப்பு தானே. அண்ணாதுரை ராமசாமி நாயக்கர் எடுத்து பேசாத பேச்சு இல்லை, கருணாநிதி பேசாத பேச்சு இல்லை. திராவிடத்துலேருந்து வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிட்ட பிறகு அவங்க எந்த அளவுக்கு இந்து மத கடவுளெல்லாம் திட்டியிருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அதே வழியில் தான் ஸ்டாலின் வராருன்னு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நவாஸ் கனி அவர் ராமநாதபுரம் தொகுதி எம்பி திருப்பரங்குன்றம் மலைக்கு வர நாம் தமிழர், விஜயுடைய விளங்காத கட்சி இவங்கெல்லாம் திருப்பரங்குன்றம் மலையை வேற ஒருத்தருக்குன்னு சொல்ல, சிக்கந்தர் மலைன்னுலாம் சொல்ல, என்ன இருந்தாலும் முருகர் கோயில் அது தமிழ் கடவுளான முருகருடைய முதல் படை வீடு. நான் திருத்தணி பக்கம் இருக்கேன், அது கடைசியில் வர்றது. ஆனால் ஜகார்த்தா இஸ்லாமிய நாடு, இந்தோனேஷியா இஸ்லாமியர்கள் உலகத்திலே அதிகம் வசிக்கும் நாடு இந்தோனேஷியா. அங்கே முருகர் கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது. இங்கே இந்த இது இது இஸ்லாமிய அமைப்புகள்லாம் போராட்டம் செய்து நவாஸ் கனிக்கெலாம் அனுமதி கொடுத்த தமிழக அரசு இப்போ ஹிந்து அமைப்புன்னா 144 தடை ஊறப்பட்ட ஹவுஸ் அரசு எதுக்கு? ஆனால் ஒன்று, திமுக இஷ்டம் போல செய்ய முடியாது. அண்ணாமலை தெளிவாக சொல்லிட்டாரு, இது நாங்கள் விட மாட்டோம், என்றா இருந்தாலும் வெடித்தே தீரும்ட்டாப்ல. அவன் தேசிய அளவில் அயோத்தியாலேருந்து எல்லாத்தையும் பார்த்தவங்க, அவங்களுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. உடனே இங்கே சில நடுநிலை நக்கிங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, புதிய தலைமுறை மாதிரி சில சேனல்கள்லாம் இது சில பிரச்சனை உண்டாக பார்க்குறாங்க. காலங்காலமாக இருக்குன்னா நம்ம வரலாற்றை மீட்கிறது தான் நம்ம வேலை. இங்கெல்லாம் புகுந்து புகுந்து இந்து முன்னணி நிர்வாகிங்க, BJP Hindu அமைப்பு நிர்வாகிங்கெல்லாம் கைது செய்யும் போலீஸு, திமுக அரசின் Scotland Yard police, ADGP Kalpana Naik விஷயத்தில் அமைதி. இதுதான் திமுகவின் கையலாகாத அரசு. எங்கள் மாவட்டத்தில் தான் எங்கள் 2 கிலோமீட்டர் தூரம் தான் போலீஸ் ஸ்டேஷன் பெட்ரோல் கொண்டு வச்சு. இதுதான் திமுக அரசின் சாதனை. ஆனால் ஹிந்து தலைவர்கள் மட்டும் கைது. என்றும் ஹிந்து விரோத அரசு என்று காட்ட நினைக்கிறதா திமுக என்ற சந்தேகம் உள்ளபடியே வருது. But BJP will do each and every counter move. அது அவர்கள் கட்சியை வளர்க்க, திமுக இந்த மாதிரி செய்ய செய்ய அவர்கள் கட்சி தமிழகத்தில் ஆழ வேரூன்ற உதவும். நன்றி, வணக்கம்.